Pandian Store சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ ஒரு வழியா நம்ம கதிரோட உதவியால பணத்தை அரேஞ்ச் பண்ணி saravanan உக்கு kathir அனுப்பி வச்சுட்டாப்ல. அந்த பணத்தை வச்சு அந்த ஹோட்டலுக்கும் வந்து முழு தொகையும் நம்ம saravanan கட்டிட்டு ரூமுக்கு போறாங்க. ரூம்ல போய் பார்த்தா அவ்வளோ பயங்கரமா சூப்பரா இருக்கு. நம்ம thangamayilukku ஒரே சந்தோஷம். அதே நேரத்துல thangamayilோட அம்மா thangamayilukku ஃபோன் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்களும் சந்தோஷத்துல இருக்கிறாங்க, எப்படியோ ரூம் கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thangamayil கொஞ்சம் கொஞ்சமா தான் நினைச்ச காரியத்தை சாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைய மயக்கணும் அப்படின்னு சொல்லி தானே அனுப்பி வச்சிருக்கிறாங்க அவங்க அம்மா. அதற்கான வேலையை தான் நம்ம thangamayil செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது வரைக்கும் நடந்ததை எல்லாத்தையுமே மறந்துடுவோம், இதுக்கப்புறம் நம்ம செய்ய போறதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வாட்டர் ஃபால்ஸ் அது இதுன்னு சுத்தி பார்த்து போட்டோலாம் எடுத்துக்கிட்டு சும்மா சந்தோஷமா இருக்கிற மாதிரி இந்த ப்ரொமோவை காமிச்சிருக்கிறாங்க. ஸோ எப்பதான் இந்த thangamayil கவரிங் மயிலா ஆக போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.